Hi hello welcome back to our channel Anitha Viji. என்றைக்கு நம்மளோட சேனலில் என்ன வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னா என்னுடைய cooking vlog தாங்க. அதாவது என்னுடைய டே டு டே லைஃப்பில் நான் செஞ்ச சின்ன சின்ன cooking எல்லாத்தையும் ஒரு குட்டி குட்டி வீடியோ கிளிப்ஸாக எடுத்து மேட்ச் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்க இருக்கீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா நான் என் பிள்ளைங்களுக்கு பிடிச்ச ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு பேர் பார்த்திங்கன்னா சிமிலி அப்படின்னு சொல்கிறாங்க எல்லோரும். ஆனால் நாங்கள் வந்து எள்ளுருண்டை அப்படின்னு சொல்லுவோம். பட் இதில் பார்த்திங்கன்னா நான் எள் சேர்க்கலை. எள் சேர்க்காம வெல்லம், கேழ்வரகு மாவு, அப்புறம் வேர்க்கடலை இது மூணையும் வந்து சேர்த்து இந்த ஸ்நாக்ஸ் வந்து நான் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஸ்நாக்ஸ் வந்து பார்க்கும்போதே உங்களுக்கு அப்படியே நாக்கில் எச்சில் ஊறும், அந்தளவுக்கு செம்ம டேஸ்ட்டாகவும் அண்டு ஸ்வீட்டாகவும் இருக்கும். நான் பார்த்திங்கன்னா ஆஃப்டர் மேரேஜிலேருந்து தான் cooking எப்படிங்கிறதே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருந்தேன். அந்த காலகட்டத்தில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா எனக்கு குக் பண்ண தெரியலன்னு சொல்லிட்டு என்ன அசிங்கம் அவமானப்படுத்தியிருக்காங்க. அப்போல்லாம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இவங்க கிட்டலாம் என்ன நம்ம திரும்ப பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அமைதியாக பொறுமையாக தன்னடக்கத்தோடு வந்துடுவேன். அதனால் பார்த்திங்கன்னா அந்த ஞானிகள்லாம் என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, இந்த பொண்ணு வந்து ஒரு மக்கு, நம்ம எது சொன்னாலும் இது வந்து திரும்பி ரிப்ளை பண்ணாது, ரிப்பீட் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாயில் வந்ததெல்லாம் வந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஸ்பீடாக வடை போட தெரியலையா எனக்கு, சாம்பார் வைக்க தெரியலை, சாம்பாரில் பருப்பே வேகலை, அப்புறம் கத்திரிக்காய் சாம்பாரில் எங்கே இருக்குன்னே தெரியல, குழஞ்சி போச்சு, ரசம் வைக்க தெரியல, நிறைய பேருக்கு சாப்பாடு செய்ய தெரியல, நிறைய பேரை கூப்பிட்டு வச்சு சாப்பாடு செஞ்சு போட்டு பரிமாற தெரியல, இப்படியெல்லாம் வந்து நம்மளை கண்டபடி முன்னாடி கூப்பிட்டு சாப்பாடை வயிறு நிறைய போட்டு பின்னாடி வந்து இந்த மாதிரியெல்லாம் பேசிக்கிட்டு திரிஞ்ச ஞானிகளுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் என்னோடய கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக என்னோடய படிப்பு மேலே மட்டும்தான் இருந்தது. நான் வந்து அந்த டைமுக்கு சரியாக படித்து அந்த சர்டிஃபிகேட் அப்படிங்கிறத வந்து கையில் வாங்கிடணும் அப்படிங்கிற நோக்கத்தில் என்னுடைய எண்ணங்கள் ஓடிக்கிட்டு இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு தள்ளி வச்சுட்டு எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நான் கையில் வாங்கிட்டேன். அதனால தான் பார்த்திங்கன்னா இப்போது நான் என்ன நினைக்கிறேனோ அதை செய்ய முடியுது. ஆனால் இப்போ நினச்சா கூட அந்த படிப்பை என்னால் படிச்சிருக்க முடியாது என் பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு. ஏன்னா இந்த பிள்ளைங்க இப்போ இந்த அளவுக்கு வளர்ந்துட்டாங்க. இந்த நேரத்துலலாம் நான் வந்து ஒரு பேக்கை தூக்கிட்டு காலேஜுக்கோ ஸ்கூலுக்கோ ஓடினேன் அப்படின்னா அதெல்லாம் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷனாக இருக்கும். அதனால் எதை எதை எப்போ எப்போ செய்யணுமோ அதை அதை அப்பப்போ செஞ்சுட்டு சிவனேன்னு நாம் பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்தால் சில பேரெல்லாம், அதாவது சில ஞானிகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இல்லை ஏதாவது நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது நம்மளை வந்து புரணி பேசிக்கிட்டு இருப்பாங்க, மீட்டிங் போடுவாங்க நல்லா உட்காந்து. ஏன்னா இவங்களுக்கெலாம் வேறு எதுவும் வேலை கிடையாது. அதனால் பார்த்திங்கன்னா எல்லோரும் மீட்டிங் போட்டு உட்காந்துக்கிட்டு யாரை பற்றி பேசலாம் அப்படின்னு ஒரு டாபிக் எடுத்துகிட்டு யாராவது ஒரு நேமை சூஸ் பண்ணி இந்த கடைசியிலேருந்து அந்த கடைசி வரைக்குமே வந்து யார் யார் வீட்டில் என்னென்ன பிரச்சனை அப்படின்னு உட்காந்து தெருவில் இருக்கவங்க வீட்டிலலாம் என்ன நடக்குது அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கெலாம் நமக்கு நேரம் கிடையாது. ஸோ அதெல்லாம் வந்து பர்ஃபெக்டாக சில பேர்லாம் வந்து செஞ்சிட்ருக்குறாங்க. ஆனால் அப்படிலாம் செய்கிறவங்க அவங்களோட ஃபேமிலியை சரியாக கவனிச்சிக்கிறாங்களா, அவங்க ஃபேமிலிலாம் சரியாக இருக்கா, சரியாக கொண்டு போகிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது டோட்டலாக ஜீரோவாக இருக்கும். அப்புறம் சில ஞானிகள்லாம் இருக்கிறாங்க. யார் பின்னாடியாவது போனால் யாராவது எதனா வாங்கி கொடுத்தா நல்லா அன்றைக்கி பொழுத ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்களோட பணத்துக்கும் பொருளுக்கும் ஆசைப்பட்டு மற்றவங்க பின்னாடி ஊர் சுற்றிட்டு கிடக்கிற சில ஞானிகளுக்காக இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க ஊர் சுற்றுறாங்க அப்படிங்கிறதுக்காக சிவனேன்னு இருக்கவங்கெல்லாம் இவங்கெல்லாம் வந்து இங்கேயே தான் கிடப்பாங்க, எங்கேயும் போக மாட்டாங்க வரமாட்டாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. எங்கேயும் போகாமல் வராமல் ஒரு இடமா நிம்மதியாக இருக்கணுன்றதுக்காக தான் உழுந்து உழுந்து வந்து தனக்கு தேவையானதை சேகரிக்கிறாங்க. அப்போது அந்த இடத்துல நிம்மதியாக வாழ்கிறது தான் நல்ல ஒரு வாழ்க்கை. அதை விட்டுட்டு யாராவது ஏதாவது வாங்கி கொடுப்பாங்கன்னு நீ சுற்றிட்டு கிடக்குற அப்படின்னா எல்லாரும் அந்த மாதிரி சுற்றிட்டு இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிட்டு அடுத்தவங்களை வந்து எதுவுமே பேசாமல் இருக்கணும். பொதுவாகவே பார்த்திங்கன்னா எனக்கு என்னோடய ஃபேமிலிக்கு என்னோடய அப்பா அம்மா எங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் வீடு தான் சொர்க்கங்க. என் வீட்டில் என்ன இருக்கோ அதை சாப்பிட்டுட்டு நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு தான் நாங்கள் நினைப்போம். அந்த மாதிரி தான் நாங்கள் இருந்துகிட்ருக்கோம். மற்றவங்க பின்னாடி போகிறது, யாராவது வாங்கி கொடுத்தா தின்னுட்டு வந்துடலான்னு நினைக்கிறது, இந்த பொழுது அங்கே ஓட்டிகிட்டு வந்துடலாம் இங்கே ஓட்டிகிட்டு வந்துடலாம் இப்படிலாம் வந்து நினைக்கிற பழக்கம் எங்களுக்கு அறவே கிடையாது. எங்களுக்கு அது பிடிக்கவும் பிடிக்காது. அதனால தான் பார்த்திங்கன்னா எங்களுக்கு தேவையானதை நாங்கள் வச்சுக்கிட்டு நிம்மதியாக என் வீட்டில் நாங்கள் இருப்போம். யாருக்கும் கை கட்டி நின்று பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு ஒருபோதும் ஏற்படாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை வந்து நாங்கள் கொண்டு வந்து அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து சிறப்பாக வாழ்ந்துட்டுருக்கோம். அதனால் இந்த வேலை வெட்டியே இல்லாத ஞானிகள்லாம் பார்த்திங்கன்னா யாரை என்ன பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம், இவங்களை என்ன பேசலாம் பேசக்கூடாது, நாம் இதெல்லாம் பேசுகிறோமே, ஃபஸ்ட்டு நாம் வந்து இதுக்கெலாம் தகுதியானவங்களா இப்படிலாம் வந்து பார்த்துட்டு பேசணும், புறம் பேசினாலும் சரியா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சில பேர்லாம் இருக்கிறாங்க, எங்கேயாவது நமக்கு ஒரு இலை சோறு கிடைச்சா போதும் அன்றைக்கி வந்து போய் நல்லா சாப்பிட்டுட்டு அன்றைக்கி ஃபுல் டே ஃபுல்லாக யாராவது ஒரு டாபிக் எடுத்து அந்த டாப்பிக்கில் ஒரு நேமை சூஸ் பண்ணி அப்படியே வந்து அன்றைக்கி பொழுதை வந்து ஓட்டிடலாம் அப்படின்னு அப்படியே எல்லாம் மீட்டிங் போட்டு பேசுவாங்க.
இவங்க
குண்டாக இருக்கிறாங்க, இவங்க ஒல்லியாக இருக்கிறாங்க, இவங்க நல்லா தின்றாங்க, இவங்க வந்து நேம்பாக இருக்கிறாங்க, இவங்க வேலைக்கு போகாமல் வெட்டியாக இருக்காங்க, இப்படியெல்லாம் வந்து வீண் கதையெல்லாம் பேசிட்டு வீணாக போனவங்களுக்காகலாம் வந்து இந்த ஒரு வீடியோ சமர்ப்பணம். ஓகேங்க, இப்படிப்பட்ட நல்ல அறிவு மிக்க புலமை வாய்ந்த ஞானிகளுக்கு வந்து நான் என்ன சொல்ல வரேன் இந்த வீடியோ வழியாக அப்படின்னா, நாங்கள் வந்து எங்களுக்கு சமைக்க தெரியுது தெரியல, நாங்கள் வந்து ஏதோ இருக்கோங்க. எப்படியோ வந்து நாங்கள் எங்களோட வாழ்க்கையை நாங்கள் பார்த்துட்ருக்கோம். எந்தெந்த வயசில் என்னென்ன கொடுக்கணுமோ அதை வந்து எங்களுக்கு கடவுள் சரியாக கொடுத்துட்ருக்காரு. அதன்படி நாங்கள் வந்து சரியான வழியில் சரியாக போயிட்டுருக்கோம். சின்ன வயசில் பெரியவங்க மாதிரியும் பெரிய வயசில் சின்னவங்க மாதிரியும் இந்த மாதிரி ஏடாகூடமாக நாங்கள் எதையும் மாற்றி செய்யலை. எங்கள் வாழ்க்கையை நாங்கள் சரியாக வாழ்ந்துட்ருக்கோம். யாருக்கும் வந்து தொந்தரவு கொடுக்காம, மெயினாக வந்து நாங்கள் யாருக்கும் தொந்தரவு கொடுக்கறது கிடையாது. யாரையும் வந்து இவங்க இதை செய்யலை, அவங்க அதை செய்யலை, இதை பண்ணல அதை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் நாங்கள் புறம் பேசுகிறது கிடையாது. எங்களுக்கு அதெல்லாம் வந்து அதுக்கெல்லாம் எங்களுக்கு நேரம் கிடையாது. ஃபஸ்ட்டு நாங்கள் எங்களை பற்றி யோசிக்கிறதுக்கு, என் பிள்ளைங்களை பற்றி யோசிக்கிறதுக்கு, எங்கள் வாழ்க்கையை நாங்கள் எப்படி சரியாக கொண்டு போகிறது, என் பிள்ளைங்களுக்கு என்ன செய்யறது, இதை பற்றி நாங்கள் யோசிக்கிறதுக்கே எங்களுக்கு நேரம் போதலை பத்தலை அப்படின்னு ஒரு ஸ்பீடான வாழ்க்கையில் நாங்கள் ஓடிட்டுருக்கோம். ஓகேங்க, குக்கிங்கை பற்றி பேச வந்தேன்னா டென்ஷனில் எது எதையோ சொல்லிட்டேன். ஆனால் எல்லாமே உண்மைகள். ஓகேங்க, இந்த டிஷ்ஷில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நீங்கள் நம்ம சேனலில் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் Anitha Vijay subscribe பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் என்னோடய வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். டாட்டா. வெயிட் வெயிட், இன்னொரு முக்கியமான விஷயங்க. முதல்லலாம் எனக்கு சமைக்க தெரியாத போது ஹோட்டலில் வாங்கி கொடுத்தா நல்லா இருக்குமே, நல்லா ருசியாக இருக்கே ஹோட்டல் சாம்பார் சட்னி அப்படியெல்லாம் வந்து நினைப்பேன். ஆனால் இப்போ நல்லா சமைக்க கற்றுக்கிட்ட அப்புறம் எவ்வளோ நேரம் ஆனாலும் சரிங்க, என் கையால் நான் சமைச்சு சாப்பிடும்போது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குது. பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா எனக்கு டீ வந்து என் கையால் நானே போட்டு குடித்தா மட்டும்தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் அம்மா கூட வந்து என்னை மாதிரி போடுவாங்க. ஆனால் என்ன செய்வாங்க அப்படின்னா நல்லா ஆற்றி ஜில்லுன்னு கொடுப்பாங்க. அதனால் என்கிட்ட திட்டு வாங்குவாங்க. ஓகேங்க, பாய்.